ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது நம்ம தொடர்ந்து தியானத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய சித்தர்கள் 18 சித்தர்களும் சொன்ன அஷ்டாங்க யோகத்தில் இயமம் நியமம், அதுல இருந்து அப்படியே பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, ஆசனம் எல்லாம் வரும். அதுல 7வது பகுதியா தியானம் அப்படி இருக்கு. அந்த தியானத்துல சித்தர்கள் என்ன தியானம் செய்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது என்னன்னா 8வது தியானம். மொத்தம் 10 வித தியானங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கறது 8வது தியானம். இதுக்கு முன்னாடி 7 தியானங்கள் நான் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த 8வது தியானம் என்னன்னா, நம்முடைய அகத்தியர் பூரண காவியத்துல பாடல் 50வது பாடல் தொடர்ந்து அதோடைய தொடர்ந்து வரக்கூடிய பாடல்ல பல விஷயங்களை சொல்றாரு. அதுதான் 8வது அந்த ஒரு தியானம். இந்த தியானத்துக்கு என்ன பேரு அப்படின்னா சதாசிவ தியானத்தை செய்யப்பா அப்படின்றார். அதாவது நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆறா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். ஆறா பல அடிக்கு தூரம் சில பேருக்கு அதிகமாகும், நிறைய பேருக்கு ஆசை வரும். கொஞ்ச நேரத்துல ஆறா வந்து ரொம்ப பெருசா பெரிய லெவலுக்கு ஒரு 20, 30, 40 அடி தூரம், அந்த மாதிரி 50 அடி தூரம், அந்த மாதிரி தூரத்துக்கு போகணும்னு நிறைய பேருக்கு ஆசைகளும் சரி விருப்பமும் இருக்கும். அந்த மாதிரி உங்க ஆறாவை வந்து ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதாவது நம்முடைய சித்தர்களுக்கு முன்னாடி போய் நம்ம வந்து நிக்கிறோம் அப்படின்னா நம்முடைய நோய்கள் குணமாகும், நம்முடைய மனநிலை மாறும், கருணை நிறைய மாறும். ஸோ நிறைய விஷயங்கள் நமக்குள்ள மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சில சமாதிகளுக்கு போய் உட்காரும்போது ஒரு அதிர்வலைகள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் என்னன்னா இந்த ஆறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இது பயங்கர அளவுக்கு கூடி அதிகமாகுமா இந்த தியானம் செய்யும் போது. இதுக்கு பேரு சதாசிவ தியானம். இந்த தியானம் என்னடா அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் அதை பாடல்ல கொஞ்சம் படிச்சு பார்க்கும்போது என்னன்னா, சிவனின் மறுவடிவா இருக்கக்கூடிய சதாசிவ மனோன்மணி அப்படின்னு சொல்றாங்க. அந்த தலம் அப்படின்றாங்க. அந்த தலம் எங்க இருக்குன்னு தேடி பார்க்கும்போது என்னன்னா, ஆக்ஞா சக்கரத்தில் மனதை நாம வைத்து தியானம் சதாசிவ தியானத்தை செய்யும் போது இந்த பல சக்திகளை நம்மள பெற முடியும். அதாவது பிறருக்கு வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு பலம் நமக்கு கிடைக்கும். பிறருக்கு ஒரு கருணையோ ஒரு சக்தியோ ஏதாவது இன்னொரு விஷயம், நிறைய பேர் அந்த தீட்சை கொடுக்குறவங்களாம் இதை பண்ணுங்க. அதாவது அந்த அந்த சக்தியை ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆறாவுடைய அந்த அளவு வந்து ரொம்ப தூரத்துக்கு வந்து போகும். இப்போ ஒரு ஞானி கிட்ட போய் நின்னோம் அப்படின்னா ஒரு மாதிரி நம்ம ஆகும்ல, சில துன்பங்கள்லாம் சரியாயிடும். ஒரு மாதிரி நம்ம புத்தருக்கு முன்னாடி போய் நின்னா என்ன ஆகுமா, ஒரு மாதிரி பேசவே மாட்டாங்க, ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தங்களுடைய ஆறாவுடைய அளவு வந்து ரொம்ப வியக்கத்தக்க அளவு ரொம்ப தூரமா போய்கிட்டே இருக்குமா. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய ஆறா அதிகமாகணும் அப்படின்னா இந்த சதாசிவ தியானத்தை தொடர்ந்து செய்யுங்க. எப்படி செய்யறது? ஃபர்ஸ்ட் ஏம நியமத்தை ஃபாலோ பண்ணி, இது வாசி யோகம். அதாவது நிறைய பேர் என்ன பண்றாங்க, பெரிய தப்பு, எடுத்த உடனே தியானத்துக்கு போனால் உடனே தியானம் பண்ற ஆரம்பிச்சிடுது. நீங்க அப்படியே சாதாரணமா பண்ணீங்கன்னா ஒன்றும் வராது. இந்த எல்லா பத்து வித தியானமும் அதுக்குன்னு சில ஒழுக்க முறைகள் இருக்கு. பிரத்யாகார தாரணையை உணர்ந்த பிறகு தியானம் செய்தவர்களுக்கே இது சாத்தியம். இதெல்லாம் நம்ம இந்த கான்செப்ட் எல்லாமே இதான் வாசி யோகத்துடைய முதல் படியே இதுதான். நான் வாசி யோகத்தை பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அதெல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அதுக்கு பிறகு நீங்க தியானத்துல உட்காரணும். அதாவது தாரணை எவன் ஒருத்தன் பண்ணி முடித்த பிறகுதான் இதை உக்காந்தா இதை பண்ணும்போது தான் ஒர்க் ஆகும். இல்லைன்னா வந்து நீங்க எதிர்பார்க்கறது நடக்காது. ஏன்னா அதான் முக்கியம். அதுக்கு பிறகு துன்பங்கள் எல்லாம் போகும். இந்த அதிர்வலை படப்பட துன்பங்கள் உங்களை விட்டு வெளியே போகும். நீங்கள் எங்கன்னா ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா உங்களுடைய ஆரா உங்களை வந்து டச் பண்ணும். ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணுவாங்க, உங்கள் வைப்ரேஷன் ஏதோ அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்களை, ஒரு வைப்பை உங்களால் உணர முடியும் இந்த சதாசிவ தியானத்துல. ஏன்னா நம்ம மொத்தம் 10 வித தியானத்தை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தியானமும் மொத்தம் 48 நாள் 48 நாள் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு விதமான தியானத்தையும் நீங்கள் செய்து செய்து பார்க்கலாம். நானும் என் லைஃப்பில் நிறைய தியானங்களை மாற்றி மாற்றி செஞ்சு பார்த்துருக்கேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றி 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 செய்வேன். எனக்கு தோணும் போது மாற்றிப்பேன், எனக்கு தேவைப்படும் போது மாற்றி மாற்றி செய்வேன். ஏன்னா எல்லாமே தொடர்ந்து தேக தியானம் பண்ணுற அது ஒன்றையே செஞ்சு நிற்க முடியாதுல்ல. ஸோ மாற்றி மாற்றி செய்யலாம், தப்பு இல்லை. அப்போ நான் இந்த சதாசிவ தியானத்தை செய்யும்போது இந்த ஆரோடைய லெவல் நமக்கு உடம்புல இன்க்ரீஸ் ஆகுது, நேச்சுரலாகவே இன்க்ரீஸ் ஆகுது. இது உண்மையா? எப்பவுமே சித்தர்கள் சொன்ன சில விஷயங்கள் உண்மையா இல்லையா நம்ம தான் ட்ரை பண்ணி பார்க்கணும். அது இதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள். நானும் வந்து ஆக்ஞா சக்கரத்துல அந்த நம்முடைய ஏம நியமத்தை ஃபாலோ பண்ணி பிராணாயாமம்லாம் எல்லாம் அடி சுத்தி அதெல்லாம் பண்ணி பிரத்யாகாரம் தாரணெல்லாம் செய்து தியானத்தில் அமரும் பொழுது எனக்கு என் வாழ்க்கையில அனுபவம் ஏற்பட்டது. இந்த மாதிரி எனக்கும் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்ல ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த ப்ராசஸ் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். என் குருநாதர் சாமிக்கன் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த முறையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். சித்தர்களே இந்த விஷயத்தை செய்திருக்காங்க, நாம செய்யக்கூடாதா? செய்யணும், கண்டிப்பா நாமளும் செய்யணும். செஞ்சும் பார்க்கலாம் கூட. நிறைய அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படும். இதில் மொத்தம் 10 வித தியானத்தை சொல்லியிருக்காங்க. இந்த 10 வித தியானத்தை எதை வேணாலும் நீங்க தேர்ந்தெடுத்து மாத்தி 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 செய்யலாம். அதுல தப்பு இல்லை. எல்லாமே வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனுபவம் தானே. 10வது தியானம் ரொம்ப அருமையா இருக்கும். முதல் தியானமும் அருமையா இருக்கும். அதுல இருக்க இடைப்பட்ட தியானங்களும் நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களாகவும் அதிகமா இருக்கும் கூட. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் இந்த தியானத்தை தொடர்ந்து வாழ்க்கையில முயற்சி பண்ணுங்க. செய்ய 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 நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில ஏற்படும். என் லைஃப்ல அந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நான் அனுபவித்திருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்யும் போது அது நமக்கு உணர்றோமா அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த உணர்தல், அதை வெளி தோற்றத்தை என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன் கூட.
உண்மையாகவே பல அடிகள் தூரம் இந்த ஆரா லெவல் வியாபிக்கும். இந்த ஆக்ஞா சக்கரத்தில் உட்காந்து சாதாரணமாக ஆக்ஞா சக்கரத்தில் உட்காந்து பண்றதை விட இதெல்லாம் செய்த பிறகு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தியானம் என்ற பேர்ல தியானமே செய்யறதில்லை, உண்மையா பிரத்யாகாரத்துக்கிட்டவும் போறதில்லை, வேற என்னவோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்த அப்படியே உள்ளுக்குள்ள போய் அப்படியே அமர்ந்துட்டே உள்ளவே இருக்கணும். That's not a meditation. அது meditation கிடையாது, அது ஒரு விதமான தாரணை. அவங்களே ஒரு இலூஷனை கிரியேட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது. இதை பண்ணி பாருங்க, உண்மையாவே மனம் தானாகவே ஒரு நிலையாகும். அது இதெல்லாம் நீங்க பண்ணணும்னா பிராண சக்தி நம்ம உடம்புக்கு தேவை. பிராணனை நம்ம உடம்புல அதிகப்படுத்தணும். பிராணனை அதிகப்படுத்திய பிறகு இது இங்கே வரும்போது தான் இதோடைய பர்ஃபெக்ஷன் ரிசல்ட், ரொம்ப பிரம்மாண்டமான ரிசல்ட்ஸை நீங்க வந்து எதிர்பார்த்த ரிசல்ட் நடக்கும். விருப்பம் உள்ளவர்கள் முயற்சி பண்ணி பாருங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்குற விஷயங்கள் எல்லாம், படிக்கிற விஷயங்கள், தெரிஞ்சுக்கிற விஷயங்கள், புரிஞ்சுக்கிற விஷயங்களை பதிவிடுறேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Meditation நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. அதில் இந்த 10 வித தியானம் ஒரு சொற்பன அற்புதமான தியானம். அந்த தியானம் சித்தர்கள் செய்தது, அவர்களே செய்திருக்காங்க. நாம் செய்ய வேணாமா? செஞ்சு பாருங்கள். என்ன அனுபவத்தை நீங்கள் கமெண்ட்ல நீங்கள் தெரிவிங்க. நன்றி.